நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனை சொல்லும் போது இவ்வாறான ஒரு செய்தியை நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். ஃபலில் இன்ன லில்லாஹி திஸ்அத்தன் வ திஸ்ஈன இஸ்மா, அல்லாஹ் தஆலாவுக்கு தொண்ணூத்தி ஒன்பது பேர்கள் இருக்கின்றன. மன் அஹ்ஸாஹா தஹலல் ஜன்னா, அவைகளை யார் சரிவர புரிந்து கொள்கிறார்களோ அவன் சுவர்க்கம் நுழைந்தான். அல்லாஹ்வுக்கு தொண்ணூத்தி ஒன்பது பேர்கள் இருக்கின்றன. மன் அஹ்ஸாஹா, அவைகளை சரிவர யார் விளங்கிக் கொண்டாரோ சுவர்க்கம் நுழைந்தான். இந்த ஹதீஸ் எவ்வாறு சொல்லப்படுகிறது நம்முடைய சமூகத்தில்? அல்லாஹ்வுக்கு தொண்ணூத்தி ஒன்பது பேர்கள் இருக்கின்றன, இவர்களை யார் இவைகளை யார் மனப்பாடம் செய்து கொள்கிறார்களோ அவர்கள் சுவர்க்கம் நுழைந்தார்கள் என்று சொல்லி அதனை மனப்பாடம் இடுவதை ஆர்வப்படுத்தி இன்று என்ன நடைபெறுகிறது? ஏதாவது ஒரு மரண வீடா asmaul husna ஓதப்படுகிறது. வியாழக்கிழமை இரவா வானொலியிலே asmaul husna போகிறது. சில போது திருமண வீடுகளா asmaul husna சொல்லுவார்கள். இவைகளை மனப்பாடம் செய்தால் அவன் சுவர்க்கம் நுழைந்தான். ஆனால் முஸவ்விருக்கு பொருள் தெரியாது, ஹாலிக் என்றால் என்னவென்று தெரியாது. இதைதான் அல்லாஹ் சொன்னார்கள், மன் அஹ்ஸாஹா, இதனை அல்லாஹ்வோடு வைத்து யாரெல்லாம் புரிந்து கொள்கிறார்களோ விளங்கிக் கொள்கிறார்களோ தஹலல் ஜன்னா, அவன் சுவர்க்கம் நுழைந்து விட்டான். அன்பான சகோதரர்களே, இந்த அஸ்மாஉல் ஹுஸ்னாக்களில் ஒன்றுதான் அர் ரஸ்ஸாக் என்று சொல்லக்கூடிய ஒரு பெயர்.